ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது 2025க்கான ராகு கேது பலன். சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி 8:45 இரவு ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னிலிருந்தும் சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி. இது எப்படி இருக்க போகுது இந்த மாற்றம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாற்றத்தினால என்னென்ன நன்மை தீமைகள் நடக்க போகுது அப்படிங்கிறது, மேசராசிக்கு எப்படி இருக்கும் இந்த அமைப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 12ஆம் பாவகத்தில் இருந்து தேவையற்ற அலைச்சல் விரயத்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் இப்போ லாபஸ்தானத்துக்கு வர்றது சிறப்பு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி 6ஆம் பாவகத்திலிருந்து பல நன்மைகளை செஞ்சிட்டு இருந்த கேது பகவான் இப்போ மாறி 5ஆம் வீட்டுக்கு வரார். எப்போவுமே 6ஆம் பாவகத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கிறது ஜாதக ரீதியாக ஒரு சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். கோட்சாரத்துலேயும் அந்த இடத்துல 6ஆம் வீட்டுக்கு பாவகிரகங்கள் வரும்போது சில நன்மைகளை தருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அங்கேருந்து 5ஆம் வீட்டுக்கு மாறுறாரு. சரி, இது எப்படி இருக்க போகுது இந்த நிலைப்பாடு அப்படின்னா, 11ஆம் வீட்டில் எந்த கிரகங்கள் இருந்தாலுமே அது நன்மையை தர விதத்தில் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ ராகு வந்து உங்களோட லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கும்பராசியில் நிற்கிறது சிறப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பல நன்மைகளை தரும், நண்பர்கள் ரீதியான நன்மைகளை தரும், தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டி தேர்வு அந்த மாதிரி ஏதாவது விஷயத்துக்கு வந்து எழுதிட்டுருக்கீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. 11ஆம் பாவகத்தில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலம் வெற்றியை தரக்கூடிய காலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி ராகு வந்து லாபஸ்தானத்தில் நின்று பல நன்மைகளை தர விதத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இந்த கும்பராசிக்குள்ளே என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது இன்னும் நன்மையாக தீமையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 1987 பிறந்திருக்கீங்க அல்லது 86இல், அதாவது 86 கடைசியில் 87 ஓப்பனிங்கில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்கா அங்கே கும்பராசியில் குரு இருக்கும். அப்போ அந்த குரு வக்ரமாக இருக்குது அப்படின்னா அந்த வக்ரமான குரு மேலே இந்த ராகு கோட்சார ராகு ட்ராவல் பண்ணும்போது இன்னும் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கலாம். தந்தை வழியால் அனுகூலம் அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்பில் மிகப்பெரிய வெற்றிகளை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அதிகமாகும். சப்போஸ் குரு வக்ரமாகலை அப்படின்னா அந்த வக்ரமாகாத குரு மேலே ராகு ட்ராவல் ஆகக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு அதிக பண தேவை ஏற்படும், முதலீடுகள் அதிகமாக தேவைப்படும், குழந்தைகள்னால செலவுகள் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெலாம் இந்த குரு மேலே ராகு ட்ராவல் ஆகக்கூடிய காலத்தை சொல்லலாம். அப்போது கும்பராசிக்குள்ளே உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த ராகுவோட பெயர்ச்சி மேற்கொண்டு உங்களுக்கு அதிக நன்மைகள் தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். உதாரணமாக அங்கே ஒரு வக்ர கிரகம் இருக்குது, செவ்வாயோ புதனோ சனியோ குருவோ சுக்கிரனோ வக்ரமாகி அங்கே இருக்குது. அந்த வக்ரமான கிரகத்து மேலே இந்த ராகு ட்ராவல் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த மேசராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மேற்கொண்டு அதீத நன்மைகளை இந்த ராகு தருவார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி கேதுக்கு வருவோம். கேது வந்து பார்த்திங்கன்னா கன்னிலேருந்து பயிற்சியாகி சிம்மத்துக்கு வராரு. சிம்மம் உங்களுக்கு அஞ்சாம் வீடு அமையுது. அஞ்சாம் வீடு வந்து பார்த்திங்கனாக்கா மனதில் எழக்கூடிய ஆசைகள், குலதெய்வ அருள் மற்றும் வந்து பார்த்திங்கனாக்கா உயர் பதவி, மேற்படிப்பு, இந்த மாதிரி பல விஷயங்களை, புத்திர பாக்கியம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்குள்ளே கேது வரும்போது வந்து பார்த்திங்கனாக்கா கேது வந்து ஆன்மீகத்தை தடை செய்யாது. ஏன்னா காரக கிரகமாக வர்றதுனால இறை வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஈடுபாடு செய்கிறீங்க, கோயில் கும்பாபிஷேகம் செய்கிறீங்க, இல்லை கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க, இல்லை குலதெய்வ தேடல்கள், இல்லை குலதெய்வ வழிபாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கேது வழிவிட்டு நிற்கும். அப்போ நம்ம அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று இல்லை. அது சிம்மத்துக்குள்ளே கேது ட்ராவல் ஆகக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல நம்ம மாற்று இல்லை. ஐந்தாம் வீடு வயிறு அல்லது குழந்தைகளை குறிக்குது. அப்போ குழந்தைகளோட வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தைகளால் ஒரு சில சிரமங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். ஐந்தாம் வீடு காலபுருஷ தத்துவத்துக்கு அதுக்குள்ளே கேது இருக்கும்போது ஒரு சில பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படும். எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக நாட்டமும் ஈடுபாடும் தெய்வ வழிபாடும் தெய்வ அனுகிரகத்தையும் கேது தரப்போகுது. லாபஸ்தானத்தில் ராகுன்னு இருக்குது. பொருளாதார ரீதியான உயர்வையும் நட்பு வட்டாரத்தையும் தந்தை வழி உறவினர்களையும் அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கான பல வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் கும்பத்துலேயும் சிம்மத்துலேயும் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்தாற் போல், அதாவது வக்ரமாவாத கிரகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த கிரகங்கள் ரீதியான பாதிப்புகளை கண்டிப்பாக தந்தே தீரும். சப்போஸ் இந்த சிம்ம ராசிக்குள்ளேயும் கும்ப ராசிக்குள்ளேயும் ஏதாவது வக்ர கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அதன் மேலே இந்த ராகு கேது ட்ராவல் ஆகும்போது பல நன்மைகளை தரும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்க குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ராசிக்குள்ளே குரு இருக்கார், அதாவது கும்ப ராசிக்குள்ளே குரு இருக்கார் அல்லது சிம்மத்தில் குரு இருக்கார் அப்படின்னா இந்த டைமில் வந்து அதை ஃபெர்டிலிட்டி சென்டர் மூலமாக ஏதாவது ட்ரை பண்ணுறோம், இல்லை அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அதாவது பெண் ஜாதகத்தில் கும்பத்திலேயோ சிம்மத்திலேயோ குரு இருக்க பிறந்தவங்க இந்த ராகுகேதியை பெயர்ச்சியை பயன்படுத்தி குழந்தை பேருக்கான வைத்தியத்தை செஞ்சுக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். அல்லது உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி இந்த கும்பத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மகப்பேறு மருத்துவம் செஞ்சுக்கிறது சிறப்பு. அதில் சக்ஸஸ் கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த ராகுகேது பெயர்ச்சி மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு படி மேலே நின்று நன்மைகளை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னதான் ஏழரை சனி காலமாக இருக்குது, இந்த டைமில் இந்த ராகு நன்மையை தருமா அப்படின்னா கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மீனத்துக்கு வந்து சனி வந்துட்டார், அப்போ ஏழரை சனி பாத சனியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நமக்கு ஒரு வித பயத்தை கொடுத்தாலும் கூட இந்த ராகு வந்து நன்மைகளை தரும், லாபஸ்தானத்தில் இருக்கிறது. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, குருவோட 9ஆம் பார்வை, கோட்சார குருவோட 9ஆம் பார்வை இந்த ராகுவுக்கு வரும் அப்படிங்கிறதுனால இன்னும் கூடுதல் நன்மைகளை மேசராசிக்கு நிச்சயமாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.